ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பென்ஷன் ஸ்கீமில் வந்து எது சிறந்தது? கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான பென்ஷன் ஸ்கீம் விஷயமா கடைசி கருத்து கேட்பு கூட்டம் நடத்த போகிறாங்க. இந்த பென்ஷன் ஸ்கீமுக்கான அமைக்கப்பட்ட குழு வந்து இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். ககன்தீப் சிங் தலைமையில் ஃபார்ம் பண்ண குழு பார்த்தீங்கன்னா கடைசி கருத்து கேட்பு கூட்டம் வந்து நடத்த போகிறாங்க. இந்த குழுவினர் பார்த்தீங்கன்னா நான்கு கட்டங்களாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆசிரியர்கள் சங்கத்தோடைய கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினாங்க. அதாவது ஆகஸ்ட் பதினெட்டு, இருபத்தஞ்சி, செப்டம்பர் ஒன்று, அப்புறம் எட்டு, இது மாதிரி நான்கு நாட்கள் பார்த்தீங்கன்னா கருத்து கேட்பு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கருத்து கேட்பு கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நடந்து முடிஞ்சிருக்கு. அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்கத்துக்கிட்ட பத்துக்கும் மேற்பட்ட சங்க பிரதிநிதிகள் பங்கேற்று அவங்களுடைய கருத்துக்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சங்கத்தில் இருந்தும் ரெண்டு பேர் வீதம் அனுமதிக்கப்பட்டு தலா மூணு நிமிஷம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கருத்துலாம் கேட்டிருக்காங்க. இது மாதிரி நான்கு கட்டங்களாக கருத்து கேட்பு கூட்டம் நடந்து முடிஞ்ச அப்புறமா இப்போ ஐந்தாவது கட்டமாக கருத்து கேட்பு கூட்டம் நேற்று வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. கடைசி கருத்து கேட்பு கூட்டம் வருகின்ற பன்னெண்டாம் தேதி நடத்த போகிறாங்க. இந்த குழுவானது அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு முப்பதாம் தேதி வரைக்கும் அவகாசம் கேட்டிருக்காங்க. ஆனால் அது பிரச்சனை கிடையாது, முப்பதாம் தேதிக்குள்ளே கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. கூடுதலாக வந்து ரெண்டு மாதம் அவகாசம் பெறவும் அந்த குழு முடிவு செய்திருக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. கூடுதல் ரெண்டு மாதம்னா அக்டோபர், நவம்பர், நவம்பர் இறுதியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த குழு அறிக்கை தாக்கல் செய்ய போகிறத தகவல் வெளியே வந்திருக்கு. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா நிஜமாகவே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்க்கெலாம் வந்து அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஏன்னா தீபாவளிக்கு முன்னாடியே தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்க்கெலாம் தீபாவளி பரிசாக கொடுப்பாங்க எதிர்பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தலைமை செயலக சங்க மாநில தலைவர் வெங்கடேசன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்துவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாத்தியமே. சிபிஎஸ் திட்டத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ள நாற்பத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சி பேருக்கு ஒரு பைசா கூட ஓய்வூதியமாக கிடைக்கலன்னு சொல்கிறாரு. அரசுக்கு கூடுதல் செலவினம் தான் ஏற்படும் சொல்கிறாரு. எனவே இத்திட்டத்தை அரசு பரிசீலிக்கக்கூடாது. சிபிஎஸ் திட்டத்தில் உள்ள கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் சமநல நிதி திட்டத்தில் வந்து இணைத்து அனைவரையும் தமிழ்நாடு ஓய்வூதிய விதிகளின் கீழே கொண்டு வர வேண்டும் சொல்கிறாங்க. சிபிஎஸ் திட்டத்தில் ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், பணிக்குடைய வழங்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தான் கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்து பல போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தரப்பில். ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் குறித்து ஆராய ஜெயலலிதா தலைமையிலான அரசாங்கம் பார்த்தீங்கன்னா சாந்தா ஷீலா நாயர் அவங்க தலைமையில் ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்க. அந்த குழு ஃபார்ம் பண்ணி அந்த அறிக்கையை வந்து கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு ஐஏஎஸ் அதிகாரி ஸ்ரீதர் தலைமையிலான குழு வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இந்த குழுவும் அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணாமலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சியில் போராட்டம் வந்து நடத்தினாங்க. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கம் தொடர்ந்தாங்க. நீதிமன்றத்தில் குழுவின் அறிக்கையை சமர்ப்பித்தாங்க. ஆனால் அது விஷயமா அறிக்கை இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியிடவே இல்லை. இப்போது இந்த ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
காலம் கடத்தாமல் செப்டம்பர் மாதத்துக்குள்ளே இந்த குழுவினர் அறிக்கை தாக்கல் செய்ய சொல்லி அவங்க கேட்டுக்கொண்டிருக்காங்க. தமிழக அரசும் இதே வேகத்தில் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் செயல்படுத்தும் அறிவிப்பை வந்து தீபாவளி பரிசாக வெளியிட வேண்டும்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் தமிழக அரசு வந்து இதை செய்வாங்களான்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். செப்டம்பர் மாதத்துக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிச்சுன்னா தீபாவளிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கான அறிவிப்பு வெளிவரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இப்போது அந்த குழு பார்த்திங்கன்னா மேலும் ரெண்டு மாதம் அவகாசம் கேட்டுக்கிட்ட தகவல் வெளியானதுனால இது வந்து எப்படி வந்து போக போகுது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.